தனி மனித பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூலிப்படை கலாச்சாரம் அதிகரிச்சு வருது. இந்த இதுல வந்து காவல்துறை உயிர்
அதிகரித்து வர்றது யார் ஆட்சிக்கு வந்த பிறகு?
வருது. நான் கேள்வி வந்துக்கிறேன்,
ஏன்னா நீ என்னை நிறைய கேள்வி கேட்ப, அண்ணன் ஒரு கேள்வி கேட்டா இருங்கண்ணன்ற. சரி சொல்லு, சரி சரி சொல்லு சொல்லு.
எல்லா உரிமையும் இருக்கு. இப்ப இந்த நிலையில இந்த காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் வந்து எஸ்ஐல இருந்து உயர் பொறுப்புல இருக்கிற எல்லாருமே லத்தியும் துப்பாக்கியும் ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தனி மனித பாதுகாப்பு அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கு. தனி மனித பாதுகாப்புக்கு என்ன இருக்கு கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, தம்பிக்கு கூட ஒரு துவக்கு கொடுத்துருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் கூட. எனக்கு கேட்டேன், எனக்கு தரலை. 2 தடவை போட்டேன், அது தள்ளி விட்டுட்டாங்க. சரி, அது ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன் தம்பி, காவல்துறைங்கிறது குற்றம் நிகழ்ந்த பிறகு பிடிச்சு கூண்டில் நிறுத்தி தண்டனை பெற்று கொடுக்கறது இல்லை. நம்ம தலைவர், எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது, காவல்துறை என்பது குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல அவர்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதான். நம்மால துப்பாக்கி லத்தியில வச்சு இது சரி செய்ய முடியாது. கற்பித்தல் தான், அன்பு தான். அதை நியாயமாக பேசி அதை புரிய வைக்கணும், அதை இது பண்ணணும். நீங்கள் வந்து எதுக்கு குண்டாஸ் போடணும்னு உங்களுக்கு தெரியல. மீம்ஸ் போடுற மேலே குண்டாஸ் போடுறீங்க, உங்களுக்கு எதிராக ஒரு வலையொலியில் ஒரு கருத்து சொல்கிற மேலே குண்டாஸ் போடுறீங்க, கொலை செய்கிறவனை சும்மா தூக்கி அவனை விசாரணையே இல்லை, ஏன் கொன்ன, எதுக்காக கொன்ன, யார் சொல்லி கொன்ன, நீ கொல்றதுக்கான நோக்கம் என்ன, இந்த விசாரணையே வெளியில் வரலையே. அவன் யாரையும் நீங்கள் கைது செய்யலை, எல்லாருமே தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைஞ்சவங்க தான். அப்படியே திருப்பி கொண்டே உள்ளே வச்சுட்டீங்க, அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டீங்கல்ல. கூப்பிட்டு விசாரித்தோம், இதுக்காக பண்ணோன்னு சொல்கிறாங்கன்னு. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் உட்பட எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம், கொலையாளிகள் வேற, சரணடைஞ்சிருக்கிற ஆள்கள் வேற. அப்போ எதையோ ஒன்று மறைக்கிறதுக்கு யாரோ ஒன்று செய்கிறாங்க, அது யாருங்கிறது தானே கேள்வி.
என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா? இப்போ சமீபத்தில் என்கவுண்டர் வந்து அதுக்கு முன்னாடி.
இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. என்கவுண்டர் எதுக்காக செய்யப்படுதுன்னு இருக்கு. இப்போ ஒரு 6 வயசு குழந்தைய ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறான்னா அவனை கொண்டு போய் திருப்பி சிறையில் அடைச்சலாம், அதெல்லாம் தப்பு. நீங்கள் பார்த்தீங்க, இங்கே ஒரு பெண்ணை ஒருத்தன் எரிச்சிட்டான், அப்புறம் திருப்பி 90 நாள் அவனை விட்டீங்க, அம்மாவையும் கொலை பண்ணிட்டான். இப்போ அவனையெல்லாம் என்ன பண்ணலாம்? அவன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து பிள்ளைகள் வெட்டியிருக்க மாதிரி முடியை வெட்டிக்கிட்டு நீட்டாக அப்படி சிறைக்குள்ளே உள்ள வரான். யார் காசுலன்னா எந்த பிள்ளையை சாக கொடுத்தோமோ அவங்க அப்பா அம்மா வரி காசுலேயும் தான் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சிறைக்குள்ளே. இந்த மாதிரி குற்றவாளிகளை நம்ம வந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது எனக்கு சரியா இல்லை, சரியா இல்லை.